23 வயசே ஆன ஒரு சீரியல் நடிகை 250 கோடி சொத்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஆனால் அதுதாங்க உண்மை. ஸோ அது குறித்த செய்தி தான் இப்போ முன்னணி இணையதளங்களில் அதிகமாக பரவிட்டுருக்கு. யார் அந்த சீரியல் நடிகை, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி முழு தகவலையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பல தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் ரியாலிட்டி ஷோவில் கலந்துக்கிட்டது மூலமாக இப்போது பிரபலமாக பேசப்படுறவங்க தான் jannat zubair. இவங்களுக்கு 23 வயசாகுது. 23 வயசுலேயே 250 கோடி சொத்து இவங்க வச்சுருக்கிறதா சொல்லப்படுது. பிரபல பாலிவுட் ஸ்டார் ஹீரோவான ஷாருக் கான் அவரை இன்ஸ்டாகிராமில் 46 மில்லியனுக்கும் அதிகமான ஃபாலோவர்ஸ் பின்தொடர்றாங்க. ஸோ அவரை விடவே இவங்களுக்கு ஃபாலோவர்ஸ் பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராமில் அதிகம். இவங்களை 49 மில்லியன் பேர் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர்ந்துட்டுருக்காங்க. ஷாருக் கான் மட்டும் இல்லை, இந்தியாவில் அதிகமாக ஃபாலோ பண்ணுற பிரபலங்களில் ஜன்னத் அவங்களும் ஒரு முக்கியமான நபர். இவங்க மும்பையில் பிறந்திருக்காங்க. குழந்தை நட்சத்திரமாக தொலைக்காட்சியில் தன்னோட வாழ்க்கையை தொடங்கியிருக்காங்க. அதை தொடர்ந்து நிறையா டிவி சீரியல், டிவி நிகழ்ச்சிகள் எல்லாம் நடிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து இப்போது சினிமா துறையிலையும் ஒரு நட்சத்திரமாக இருக்காங்க. ராணி முகர்ஜி கதாநாயகியாக நடித்த ஹிச்கி படத்துலையும் பார்த்தீங்கன்னா இவங்க நடிச்சிருப்பாங்க. ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்க ஒரு எபிசோடுக்கே 18 லட்சம் இவங்க சம்பளமாக வாங்குறதா சொல்லப்படுது. இது இல்லாமல் சமூக ஊடகங்களில் ஒவ்வொரு பதிவுக்குமே 1.5 லட்சம்லேருந்து 2 லட்சம் வரைக்கும் இவங்க பெற்றுட்டு வராங்களாமா. இவங்க ஒரு நடிகை மட்டும் இல்லை, ஒரு நல்ல தொழிலதிபரும் கூட. ரீசெண்டாக வெளியான அறிக்கையின்படி பார்க்கும்போது இவங்களோட சொத்து மதிப்பு 250 கோடி. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போது அதிக அளவில் பேசப்பட்டிருக்கு. ஓகே, இதே மாதிரி மேலும் சின்னத்திரை வெள்ளித்திரை செய்திகளையெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை பின்தொடர்ந்து வச்சுக்கோங்க. தினம் தினம் நிறையா பதிவுகள் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம்.